வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கு வானத்தில் ஒரு அதிசயம் ஒன்று நிகழ இருக்கிறது. அது என்ன அதிசயம் என்று பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு சந்திர கிரகணம். அப்போ அந்த சந்திர கிரகணத்தை வந்து நீங்கள் நேரடியாகவே உங்களுடைய வெறுங்கண்ணால் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இது ஒரு வருஷத்தில் ஒரு குறிப்பிட்ட நாளில் தான் நீங்கள் அதை பார்க்கக்கூடிய சந்தர்ப்பம் அமையும். அது இன்றைய தினம்தான், செப்டம்பர் 7ஆம் தேதி இன்றைய தினம் நீங்கள் அந்த சந்திர கிரகணத்தை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதோடு சேர்த்து இந்த வீடியோ நாங்கள் என்னென்ன விடயங்களை சேர்த்துக்கொள்ள போகிறோம்னு சொன்னால், இந்த சந்திர கிரகணம் என்றால் என்ன, அதை நாங்கள் எப்போ இன்றைய தினம் பார்க்கலாம், அதனால் ஏற்படக்கூடிய ஆன்மீக அறிவியல் ரீதியாக ஏற்படக்கூடிய நன்மை தீமைகள் எல்லாமே இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க போகிறோம். வாங்கோ வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல சந்திர கிரகணம் அப்படின்னு சொல்லப்படுறது எதென்று நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால், இந்த பூமி இருக்குத்தானே, பூமியானது சந்திரனுக்கும் சூரியனுக்கும் நடுவில் வந்து சந்திரனுக்கு செல்லுகின்ற ஒளிக்கதிரை மறைக்கும் செயற்பாடு தான் இந்த சந்திர கிரகணம் அப்படின்னு சொல்லப்படுது. அப்போ இப்படி மறைக்கின்ற அந்த கணப்பொழுதுல என்ன நடக்கும்னு சொன்னால், அந்த சந்திரன் ஒரு விதமான சிவப்பு நிறத்தில் தான் இந்த முறை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்னு சொல்லப்படுது. அதை வந்து புல்லோட் மூன் என்று கூட ஆங்கிலத்தில் சொல்லிக்கொள்வார்கள். அடுத்ததாக இன்றைக்கு நீங்கள் பார்க்க போகிற இந்த சந்திர கிரகணம் இருக்குதானே, இதை எந்தெந்த நாடுகள்லேருந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குமென்று அந்த விடயத்தை நாங்கள் பார்த்துட்டு வருவோம். இப்போ நாங்கள் இலங்கை என்றபடியால் இலங்கையிலிருந்து பார்க்கலாம். அதே மாதிரி இந்திய நாட்டிலிருந்து நாங்கள் பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஆசிய நாடுகள்லேயும் இருந்து பார்க்கலாம். இப்போ அதை விட இப்போ ஆசிய நாடுகளையும் தாண்டி இப்போ ஆஸ்திரேலியா, கனடா போன்ற வேறு நாடுகளையும் இருந்து பார்க்கலாம். என்ன மாற்றம் என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் நேரம் மாற்றம் ஆகலாம். இப்போ இலங்கையிலிருந்து ஒரு நேரத்தில் பார்த்தோம்னு சொன்னால் இப்போ வேறு வேறு நாடுகளில் வேறு நேரங்கள் மாற்றமடைந்து கொண்டு போகிற சந்தர்ப்பம் எல்லாம் இருக்குது. அப்போ நேரங்கள் இங்கே மாறுபாடு காணப்படலாம். இப்போ நேரம் என்னென்ன நேரத்தில் நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்னு சொல்லி நான் இந்த வீடியோவில் முடிவில் சொல்கிறேன். மறக்காமல் இன்றைக்கு நீங்கள் அந்த அதிசயத்தை நீங்கள் எல்லாருமே பார்க்கலாம். நேரடியான உங்களுடைய சாதாரணமாக கண்ணில் பார்க்கலாம். தொலைநோக்கியோ வேறு வேறு கருவிகளை பயன்படுத்தி நீங்கள் பார்க்கணுமென்ற அவசியமே கிடையாது. நீங்கள் வெறுங்கண்ணால் சாதாரணமாக பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த சந்திர கிரகண காலகட்டங்கள் இருக்குது தானே, இப்போ இந்த நாட்களில் ஆன்மீக ரீதியாகவும் அறிவியல் ரீதியாகவும் சில நம்பிக்கைகள் காணப்படுது. இப்போ ஆன்மீக ரீதியாக நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால், இந்த சந்திர கிரகண காலகட்டத்தில் அநேகமான ஆட்கள் விரதம் அனுப்பினோம். விரதம் என்று சொல்லி வரும்போது சாப்பிட மாட்டினோம். அந்த சந்திர கிரகணம் முடிஞ்ச பிறகுதான் அவர்கள் தங்களுடைய உணவை எடுத்துக்கொள்வார்கள். சில பேர் வந்து அந்த ஸ்நானம் சொல்லியிருந்தானே, ஸ்நானம் என்று சொல்கிறது, அதாவது தோய்த்து அதுக்கு தோய்ஞ்சா பிறகு துளசி இருக்குதானே, துளசி எல்லாம் குடிக்கிற அந்த வழக்கமெல்லாம் சில பேர்கிட்ட காணப்படுது. அதே மாதிரி சில கர்ப்பிணி பெண்கள் இருக்குது தானே, அவர்கள் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி கூட சொல்லப்படுது. இது ஒரு மத ரீதியான நம்பிக்கைகள் மட்டும்தான். மத ரீதியான நம்பிக்கைகள் சொல்லி வரும்போது இது அறிவியல் ரீதியான உண்மை கிடையாது. ஒவ்வொரு மதத்தவர்களும் ஒவ்வொரு ஒரு நம்பிக்கைகள் வைத்திருப்பார்கள். அதன் அடிப்படையில் இவ்வாறான விஷயங்கள் சொல்லப்படுது. அதே மாதிரி அறிவியல் ரீதியாக இந்த சந்திர கிரகண காலகட்டத்தை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் அறிவியல் ரீதியாக எந்த விதமான பாதிப்புகளும் மனிதர்களுக்கு ஏற்பட போவதில்லை. இருந்தாலும் இப்போ இந்த விண்வெளியில் தரத்து நிற்கிறார்கள் இல்லாட்டி விண்வெளியில் பயணம் செய்து கொண்டிருக்கிறார்களுக்கு ஒரு சவாலாக இருக்கலாம். இப்போ வேறு வேறு நாடுகளில் ஃப்ளைட்டில் பயணம் செய்கிறார்களோ அவைகளுக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தலாம். இப்போ பூமியினுடைய சூரியனிலிருந்து வருகின்ற ஒளிக்கற்றைகளை பூமி மறைக்கின்ற பொழுதும் அங்கே ஒளி மாறுபாடுகளை அவர்கள் உணர்ந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதே மாதிரி விண்வெளியில் பயணம் செய்கிறார்கள் கூட அந்த மாற்றத்தை உணர்ந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். சரி, நாங்கள் இப்போ அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்வோம். அடுத்த கட்டம் என்று சொல்லி வரும்போது இதை நாங்கள் எப்போ பார்க்கலாம்? இப்போ நாங்கள் இலங்கையில் இருக்கின்ற ஒரு பிரஜையாக இருக்கின்ற பட்சத்தில் இந்த சந்திர கிரகணத்தை நாங்கள் எப்போ பார்க்கலாம்னு சொல்லி ஒரு பெரிய கேள்வி இருக்குன்னு தானே, அதுக்கு நானே சொல்கிறேன். இப்போ என்னென்னு சொன்னால், இலங்கை நேரப்படி சரியாக 8:52 மணி அளவில் இந்த சந்திர கிரகணம் ஆரம்பிக்குது. அப்போ சந்திர கிரகணம் ஆரம்பிக்கும் போது இப்போ சந்திரனுடைய ஒரு குறிப்பிட்ட பகுதியை மட்டும் தான் இதை மறைச்சு மறைச்சு கொண்டு போயிடும். அப்புறம் 8:52 மணி அளவில் இந்த ஆரம்பமாகின்ற இந்த சந்திர கிரகணம் இருக்குது தானே, இது 11:43 மணி அளவில் முழுமை பெறும். அதாவது முழுமையாக சந்திரனை மூடிவிடும். அப்போ ஒரு இருட்டான பகுதி, சிவப்பு பகுதியை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். சந்திரனுடைய பகுதியில் சிவப்பு நாங்கள் முழுவதுமாக பார்க்க முடியும். இது எவ்வளோ நேரம் இதை பார்க்கலாம்னு சொன்னால் நள்ளிரவு தாண்டியும், அதாவது 8ஆம் திகதி நள்ளிரவு 12:23 மணி அளவில் மட்டும் இதை நாங்கள் பார்க்கலாம். அதுக்கு பிறகு அது மாற்றமடைந்து கொள்ளும். அதாவது அப்படியே ஒளி இல்லாமல் போகலாம். நாங்கள் பூர்ணமான சந்திரனை வெறுமையாக பார்க்கலாம். அந்த சந்திரகிரகணம் என்று சொல்லி அழைக்கப்படுகின்ற அந்த பகுதி கொஞ்சம் கொஞ்சமாகவே அகல தொடங்கிவிடும். அதுக்கு பிறகு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மத ரீதியான நம்பிக்கைகள் இருக்கிறார்கள். தங்களுடைய உணவுகள் எடுத்துக்கொள்வினம், விரதம் முடிஞ்சு தங்களுடைய விரதத்தை பூர்த்தி செய்து அதுக்கு பிறகு தங்களுடைய சடங்கு ரீதியான பழமையான செயற்பாடுகளில் ஈடுபடுவதை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இன்றைக்கு சரியா 8:58 மணி அளவில் ஆரம்பமாகின்ற இந்த சந்திர கிரகணத்தை நீங்கள் சாதாரணமான கண்ணில் பார்ப்பீங்க. சில பேர் என்ன செய்வீங்கள், புகைப்படம் எடுப்பீங்கள். சில பேர் கமராக்கள் வச்சிருக்கிறார்கள், கமரா மூலமாக கூட புகைப்படம் எடுப்பீங்கள். நான் நினைக்கிறேன் நாளைக்கு இந்த சமூக வலைத்தள பக்கம், அதாவது சோசியல் மீடியான்னு சொல்கிற அனைத்து பகுதிகளிலேயும் இந்த சந்திர கிரகணம் தொடர்பான புகைப்படங்கள் வீடியோக்குள்ளே நாளைக்கு சுற்றி கொண்டு வரப்போகுது அப்படி என்று நான் நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி நான் இன்று உங்களோட பகிர்ந்து கொண்டிருக்கின்ற இந்த தகவலையும் உங்களுடைய நண்பர்களிடம் ஷேர் பண்ணி விடுங்க, அவர்களும் தெரிஞ்சு கொள்ளட்டும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என்னுடைய சேனலையும் Subscribe பண்ணி எனக்கும் ஒரு சப்போர்ட் ஒன்று தாங்க. நாங்கள் மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திக்கலாம். Okay, bye.